ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நீ மெட்ராஸ் போனால் கெட்டு போயிடுவ, அது மாயாபுரி சந்தை மாதிரி ரொம்ப இதாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் பயபக்தியான இடம் இல்லை அப்படி இப்படின்னு.
ஓகே ஓகே. Correct correct. அப்போது ஆ ஆ. ம்
நாங்கள் பரவாயில்ல, கடவுள் என்னோடு இருக்கார், ஏசப்பா என்னை காத்துக்குவார் அப்படின்னு சொல்லி நான் வந்தேன்.
ம்.
இங்கே வந்து எங்கள் ஸ்கூல் டேஸ் சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா எல்லோரும் சினிமாவுக்கு போகிறது
ஓகே ஓகே. ம்
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க, எல்லாரும் இப்படி சினிமா பாட்டே தான் பாடிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
காலையில் எழும்பினோன்னு ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் கரையோரத்துக்கே ஓடு, இதெல்லாம் எனக்கு காதிலே.
ம்.
நான் சினிமா பார்த்ததே கிடையாது. ஒரு நாள் எங்கள் அப்பா என்னன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு ஒரு தடவை கூப்பிட்டு பண்ணாதான்.
ஓகே ஓகே. சரி சரி. ஆ ஆ.
அதனால் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. உடனே ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி இடமே வேண்டாம், எங்கேயாவது கூப்பிட்டு போயிருங்க சாமி, நான் தப்பாக வந்துட்டேன் போல. இல்லை இல்லை, உபத்திரவத்தின் குகையில் தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் இங்கே தான் இருக்கணும்.
ம் ம்
நான் காதில் கை வச்சுட்டே ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா எந்த நேரம் பேச்சும் பாட்டுமா இருக்கும், அப்படி இருக்கும்.
ம். ஓ.
ஆனால் ரொம்ப ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இந்த வாலிப மக்களெல்லாம் ஆண்டவருக்குள்ள. நான் அந்த ஸ்கூலுக்கு வரும் முன்னால் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், சுவாமி நான் இந்த ஸ்கூலுக்கு நான் போனேன், நீ தான் என்னை நடத்தணும்னு.